அஸ்ஸலாமு அலைக்கும். பேசுவது உங்கள் பெனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சன்னா வெஜ் குருமா. சூப்பரான டேஸ்ட்டில் ஹெல்த்தியாக ப்ரோட்டீன் பேஸ்டு ஒரு சால்னா. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சன்னா வந்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சு நைட் ஃபுல்லாக வேக வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு 2 வெங்காயம், 2 தக்காளி, கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய். நெக்ஸ்ட்டு வெஜிடேபிள்ஸ் வந்து 2 உருளைக்கிழங்கு இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 கேரட், ஒரு 10 பீன்ஸ், சோம்பு, பட்டை, ஏலக்காய், லவங்கம், அப்புறம் மிளகா, தனியா, கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சள், உப்பு. தேங்காய் வந்து துண்டு வச்சுருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் வந்து தேங்காய், அதோட கசகசா ஒரு ஸ்பூன், ஒரு 7-8 முந்திரி ஆட் பண்ணி சோம்பும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது நம்ம கட் பண்ணியிருக்க வெஜிடேபிள்ஸை வந்து தனியாக குக்கரில் ஒரு 2 விசில் விட்டுக்கலாம், உப்பு ஆட் பண்ணி. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் அகலமாக வச்சு எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் எண்ணெயே போதும். சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ணி வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். நல்லா வதக்கி விட்டுருங்க, கலர் சேஞ்ச் ஆகணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கலந்து விடுங்க. ஈஸியான டிஷ்ஷுங்க, நல்ல ஹெல்த்தியான டிஷ் கூட. இந்த மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம சன்னா வேக வச்சதை ஆட் பண்ண போகிறோம், கலந்து விட்டுருங்க. சைடில் குக்கரில் நம்ம வெஜிடேபிள்ஸும் வெந்தாச்சு. வெஜிடேபிள்ஸ் மட்டும் எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணும்போது வெஜிடேபிள்ஸோட தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் நல்லா சேர்த்து ஆட் பண்ணுங்கள். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ண போகிறோம். உப்பு, கரம் மசாலா, மிளகுத்தூள், மிளகு தனியாத்தூள் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதிலே வந்து நான் கொஞ்சம் நேரம் நல்லா வேகும். இப்போ நம்ம வெஜிடேபிள்ஸ் தண்ணி இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்க வேண்டியதான். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 10 to 15 minutes நல்லா வந்து அந்த மசாலா கலந்து பச்சை ஸ்மெல் போகட்டும். தயிர் ஒரு ஸ்பூன் வேணும்னா ஆப்ஷனல் தான், கொஞ்சம் நல்லாயிருக்கும் க்ரீமியாக, அதனால் தயிர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பால், அதை ஊற்றி நல்லா கலக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க இந்த குருமா. இந்த மாதிரி இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி, நான்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம தேங்காய் பால் ஊற்றி ஒரு 10 to 15 minutes நல்லா கொதிக்கட்டும். நல்ல ஸ்மெல் வரும். இப்போ நம்ம ஒரு ஸ்வீட்னஸ்க்காக ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும்.
நம்ம இப்போ கொத்தமல்லி இலையை போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு இறக்குனா நம்ம சன்னா வெஜிடேபிள் குருமா ரெடி. பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கும்போதே. எங்கள் வீட்டில் அன்றைக்கி நாங்கள் பரோட்டா செஞ்சுருந்தோம். பரோட்டா கூட வச்சு சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டோம். இட்லி இடியாப்பத்துக்கும் நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப தேவைங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. பரோட்டா கூட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சு, அருமையாக. ஹெல்த்தியான டிஷ் பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.